மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் ஏஜிஎஸ் என்டர்டைன்மெண்ட் வழங்கும் அல்லு அர்ஜுன் நடிக்கும் Pushpa two டிசம்பர் ஐந்து முதல் திரையரங்குகளில்.
மருந்தில்லா மருத்துவம், அறுவை சிகிச்சையின்றி குணப்படுத்தும் நிராஸ் பாத அழுத்த சிகிச்சை.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள இணைந்திருக்கிறார் திராவிட சிந்தனையாளர் Vallam Basheer அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பெஞ்சல் புயல் கடுமையான பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, பல மாவட்டங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. அரசு எடுத்த நடவடிக்கையை எப்படி பார்க்குறீங்க? எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகிறது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தால் மக்கள் சிரமப்பட்டிருக்க மாட்டாங்க, பல்வேறு இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்காது, இப்போ மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். பாஜக மாநில தலைவர் ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறார். எதிர்க்கட்சிகள் விமர்சனத்தை எப்படி பார்க்குறீங்க?
வந்து கருத்து சொல்றதுக்கு தகுதியே இல்லாத நபராக இந்த பெஞ்சன் புயல்ல மாறி இருக்காரு. நான் ஒண்ணும் இல்ல, சும்மா சின்ன உதாரணத்தை சொல்றேன். நேற்றைய செய்தி, நூத்தி இருபது பேருக்கு டோக்கன் கொடுத்திருக்காங்க. ஒரு நிவாரண பொருட்களினுடைய மதிப்பு, ஒரு பை ஒரு ஆளுக்கு கொடுக்க வேண்டிய டோக்கனுடைய மதிப்பு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்குமா? நூத்தி இருபது பேருக்கு டோக்கன் கொடுத்துட்டு வெறும் பதினோரு பேருக்கு நிவாரண பொருட்களை கொடுத்துட்டு ஓடிட்டீங்க, அண்ணாமலையை முற்றுகையிட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு பிரதான நாளேட்டுல செய்தி வந்திருக்கு. நூத்தி இருபது பேருக்கு கூட நிவாரண பொருட்களை கொடுக்க முடியாத ஒரு கட்சியினுடைய தலைவர் தமிழ்நாடு அரசை பார்த்து போட்டோ ஷூட் நடக்குதுன்னு சொல்லி ஏளன ஏகட்டியம் செய்வது எந்த வகையில் சரியாக இருக்கும்? இந்த சம்பவம் நடைபெற்று இப்படி ஒரு புயல் தாக்குகிற நடவடிக்கை பேய்மலை பெருவெள்ளம் பெய்து கொண்டிருக்கிறது. அடுத்த மூன்றாவது மணி நேரத்துல ஸ்பாட்ல இருக்கிறார் சார் துணை முதலமைச்சர். அன்று மாலையே களத்துக்கு சென்று விட்டார் முதலமைச்சர். பக்கத்து மாவட்டத்தில் இருக்கிற அமைச்சர்களை எல்லாம் பொறுப்பு அமைச்சர்களாக அந்தந்த பகுதிகளில் சட்டமன்ற வாரியாக ஒன்றிய வாரியாக நியமித்து துரித கதியில பணிகள் நடக்குது. அரியலூர் மாவட்டத்தினுடைய அமைச்சர் சார், போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர், அவர் துறையின் கீழ் இயங்குகிற போக்குவரத்து துறைக்கு செயலாளராக இருக்கிற ஐஏஎஸ் அதிகாரி ரெண்டு பேரையும் கொண்டு வந்து விக்கிரவாண்டி தொகுதியில போட்டாரு முதலமைச்சர். அடுத்த மூன்றாவது மணி நேரத்துல அமைச்சரும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டார், ஐஏஎஸ் ஆபீசரும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் நன்னியூர் சிவாவினுடைய அலுவலகத்துல ரெண்டு பேரும் முகாமிட்டு என்னென்ன பணிகளை மேற்கொள்ளணும், எங்கெங்க மின்சாரங்கள் தடைப்பட்டிருக்கு, எந்தெந்த இடங்களிலெல்லாம் சங்கடங்களை சந்திக்கிறார்கள் மக்கள்னு சொல்லி ஒரே நாள்ல டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நிலைமையை சீராக்கி இருக்கிறாங்க அந்த பகுதியில. அதன் பிறகு விழுப்புரம், இப்படி பாதிப்பு ஏற்பட்டிருக்கிற எல்லா பகுதிகளிலையும் அரசு அரசு துரித கதியில இயங்கி இருக்கு. எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசுறான். நான் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரே ஒரு கேள்விதான் கேட்க விரும்புறேன். இதற்கு முன்பு கஜா புயல் என்று ஒரு புயல் வந்தது. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருக்கிற போது சோழ மண்டலத்தினுடைய அனைத்து விவசாய பகுதிகளும் நாசமாயிடுச்சு சார். தென்னை வாழை மரங்கள் எல்லாம் அப்படியே அடியோடு சாய்ந்து கிடந்தது. இந்த சம்பவம் நடந்த அன்று மாலை சேலத்துல இருந்தார் எடப்பாடி பழனிசாமி. பத்திரிகையாளர்கள் கேட்டாங்க, எப்ப போய் நீங்க வந்து காவிரி டெல்டா விவசாயிகளை சந்திக்க போறீங்க, காவிரி தீரத்துல இவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு, இதற்கு அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கு எப்ப போறீங்கன்னு கேட்டப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன தெரியுமா சொன்னார்? இப்பவும் கிளிப்பிங்ஸ் இருக்கு, வேணா நீங்க எடுத்து பாத்துக்கோங்க. ஏற்கனவே முன் குறிப்பிட்ட தேதிகளில் நான் நிகழ்ச்சிகளுக்கு ஒப்பு கொண்டிருக்கிற காரணத்தால் இருபத்தி ரெண்டாம் தேதி போறேன்னு சொல்லி நாலு நாள் கழித்து வந்தார் டெல்டா விவசாயிகளை சந்திப்பதற்கு. நாலு நாள் கண்ணீரோடு இருந்தார்கள் அந்த விவசாயிகள். நான்கு நாட்கள் மின்சாரம் இல்லாமல் இருந்தது அந்த பகுதி முழுமைக்கும். நான்கு நாட்கள் குடிதண்ணீர் கிடைக்காமல் இருந்தார்கள் அந்த பகுதியினுடைய மக்கள். இவர்தான் அந்த நேரத்தில் முதலமைச்சர். இப்படிப்பட்ட முதலமைச்சரா இன்றைக்கு இருக்கிறார். இன்னைக்கு எங்காவது ஒரு பகுதியில மின்சாரம் இல்ல, பெஞ்சன் புயல் தாக்கிய பகுதிகள்லன்னு நீங்க சொல்லுங்க. எங்காவது ஒரு பகுதிக்கு குடிநீர் இல்லைன்னு நீங்க சொல்லுங்க. இன்னொன்று, எடப்பாடி பழனிசாமி ஜமுக்காலத்தில் வடிகட்டிய பொய்யை மக்களிடத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார். என்ன சொல்றாரு? முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளப்படல, இதே மாதிரி ஆ இந்த திறந்து விட போறோம் அப்படிங்கிற விஷயத்த வந்து முன்னாடியே சொல்லல அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து பழைய ஜெயலலிதா ஆட்சியை நினைவுல வச்சு சொல்றாருன்னு நினைக்கிறேன். செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டதை போல திறந்து விட்டிருக்கிறார்கள் என்று சொல்கிறார் என்று நினைக்கிறேன். முழு கொள்ளளவு நூத்தி பத்தொன்பது அடி சார். இருபத்தி அஞ்சாம் தேதியே நூத்தி பத்து அடியை எட்டிடுச்சு. நூத்தி பத்து அடி எட்டியதற்கு பிறகு அந்த செயற்பொறியாளர் முறையான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. நான் பகுதி வாரியாக சொல்றேன், எந்தெந்த இடங்கள்ல சாத்தனூர் அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதிகளில் அறிவிப்பு வெளியிடப்பட்டதுன்னு. பேச்சி பள்ளம், பாரூர், பாம்பாறு, சாத்தனூர் அணையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, கொளமாஞ்சனூர், திருவிதானூர், புதூர் செக்கடி, அகரம் பள்ளிப்பட்டு, இப்படி எல்லா பகுதிகளுக்கும் முறையான அறிவிப்பை இருபத்தி ஐந்தாம் தேதியே முதல் அறிவிப்பாக வெளியிடுறாங்க.
இல்ல அது
எப்போ அணையினுடைய கொள்ளளவு நூத்தி பத்து அடியை எட்டுகிற போது கொஞ்சம் கொஞ்சமாக அணையினுடைய கொள்ளளவு நூத்தி பதினேழு புள்ளி ஐந்து ஐந்து அடியை எட்டுது. ரெண்டாவது அறிவிப்பு எந்தெந்த பகுதிகளில் நான் முன் குறிப்பிட்டேன்ல அந்த பகுதிகளில் மட்டுமல்ல, சாத்தனூர் அணையினுடைய நீர்பிடிப்பு பகுதிகள்னு எந்தெந்த படி பகுதிகள் எல்லாம் அறியப்படுதோ மொத்தம் ஆறு ஒன்றியங்களுக்கு இரண்டாவது அறிவிப்பு. இதன் பிறகு மழை பாத்தீங்கன்னா டிசம்பர் ஒன்னாம் தேதி இருபத்தி மூணு புள்ளி ஒரு சென்டிமீட்டர் மழை, டிசம்பர் ரெண்டாம் தேதி பதினெட்டு புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழை, மொத்தம் ரெண்டு நாள்ல நாற்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் மழை பெய்ததற்கு பிறகு மூன்றாவது அறிவிப்பையும் வெளியிடுது தமிழ்நாடு அரசு. என்ன சொல்லி வெளியிடுதுன்னா, நீர்பிடிப்பு பகுதிகளில் அதிகமான உபரி நீர் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது, எனவே அந்த பகுதிகளில் இருக்கிறவர்களை உடனடியாக உள்ளாட்சி நிர்வாகமும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய வருவாய்த்துறை அதிகாரிகளும் வேறு இடங்களுக்கு மாற்று இடம் ஏற்பாடு செய்து அந்த மக்களை கொண்டு போய் தங்க வைக்கணுங்கிற அறிவிப்பையும் வெளியிட்டு அந்த மக்களுக்கும் நீங்கள் உடனடியாக ஒத்துழைப்பு கொடுத்து மாற்று இடங்களுக்கு செல்லுங்கள்னு சொன்னதற்கு பிறகு அன்று இரவே மாற்று இடங்களுக்கு மக்கள் சென்றிருக்கிறார்கள். மூன்று அறிவிப்பு ஆயிடுச்சா? நாலாவது அறிவிப்பை எப்ப வெளியிட்டிருக்கிறாங்கிறத நான் சொல்றேன். கரையோர கிராமங்களில் அணையினுடைய உதவி செயற்பொறியாளராக இருப்பவர் நான்காவது அறிவிப்பை வெளியிடுகிறார். எப்ப வெளியிடுறாருன்னா, ஊத்தங்கரை பகுதியில் நூறு ஆண்டுகளில் இதுவரை இல்லாத அளவுக்கு மழை பெய்யுது. எவ்வளவு மழை பதிவாகுது? ஐம்பது சென்டிமீட்டர் மழை பதிவாகுது. அப்ப நான்காவது அறிவிப்பு வெளியிடப்படுகிறது. நான்காவது அறிவிப்பும் வெளியாயிடுச்சு.
நள்ளிரவுல அறிவிப்பு வெளியானதுன்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு பொய்ய சொல்றாருல, அதுதான் கடைசி அறிவிப்பு. உண்மையிலேயே நள்ளிரவில் அறிவிப்பு வெளியானது. ஆனா அது ஒன்று மட்டுமா அறிவிப்பு? ஐந்து அறிவிப்புகள் மொத்தம். நான்கு அறிவிப்பு அதற்கு முன்பு வந்தது. அதை ஏன் எடப்பாடி பழனிசாமி கணக்கில் கொள்ளவில்லை? அவர் காதுகளுக்கு அந்த செய்தி எட்டவில்லையா? இதெல்லாம் அரசு கெசட்ல செய்தியாக வெளியிட்டிருக்கு, அரசு உத்தரவுகளாக போட்டிருக்கு. ஜிஓ இருக்கு, ஜிஓ வேணா கொடுப்போம் எடப்பாடி பழனிசாமிக்கு. எடப்பாடி பழனிசாமி வேண்டுமானால் புரோட்டோகால் தெரியாத மனிதராக இருக்கலாம். ஆனால் தமிழ்நாடு அரசு அப்படிப்பட்ட அரசாக இயங்கவில்லை. கடைசி அறிவிப்பு ஏன் இரவு நேரத்துல கொடுத்தாங்கிறதுக்கு சொல்ற, எட்டு மணி வரைக்கும் மழையினுடைய அளவு வீரியம் இல்லை சார். எட்டு மணிக்கு பிறகுதான் பேச்சிப்பள்ளம் பகுதியில இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை, பாரூர் பகுதியில இருபது புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் மழை, பாம்பாறு பகுதியில இருபது புள்ளி ஐந்து சென்டிமீட்டர் மழை, சாத்தனூர் அணை பகுதி எந்தெந்த இடங்களிலெல்லாம் ஒரு ஆறு கிலோமீட்டர் சுத்து வட்டாரத்துக்கு இருக்கிறதோ அங்கெல்லாம் இருபத்தி ஒன்னு புள்ளி எட்டு சென்டிமீட்டர் மழை. மொத்தமா இவ்வளவு மழையும் பெய்ததற்கு பிறகு பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு அடி கன அடி தண்ணீர் வெளியேற வேண்டிய கட்டாயம். ஆனா அதை தாண்டிய தண்ணீர் வெளியேறி கொண்டிருக்கிறது என்று சொன்னவுடன் இரவோடு இரவாக அறிவிப்பு வெளியிட்டு விட்டு கூடுதலான கன அடி தண்ணீரை திறந்து விட வேண்டிய கட்டாயத்துக்கு அரசு வந்தது. அந்த நேரத்துல அரசு இந்த துரித நடவடிக்கை மேற்கொள்ளலன்னு வச்சுக்கோங்க, இரவோடு இரவாக அணை உடைப்பு ஏற்பட்டிருக்கும். அணையினுடைய உடைப்பு ஏற்பட்டா எவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும் என்பதை செம்பரம்பாக்கம் ஏரி திறந்து விட்ட போது நாம பார்த்தோம். திறந்து விட்டதுக்கே அந்த லட்சணம்னா அணையில உடைப்பு ஏற்பட்டா என்ன நடந்திருக்குங்கிறத நீங்க யோசிச்சு பாருங்க. இவ்வளவு பெரிய பாதிப்பை தடுத்து நிறுத்தி மக்களை பாதுகாத்திருக்கிற அரசாக இந்த அரசு, இந்த அரசை பாராட்ட மனமில்லை என்று சொன்னாலும் விமர்சிக்காமலாவது இருப்பதுதான் அறம் சார்ந்த அரசியலா இருக்கும்னு எடப்பாடி பழனிசாமிக்கும் நான் பணிவன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புறேன். இன்னொன்று, நான் ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன். வானிலையினுடைய அறிக்கை முதலில் முறையாக வருதா? கூட்டணியில இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கிற பிரதான கட்சியினுடைய தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் முதல் நாள் என்ன சொன்னாரு? நான் ஜெனீவாவுக்கு போயிருக்கேன், அமெரிக்காவுக்கு போயிருக்கேன், அங்கெல்லாம் வானிலை ரெண்டரை மணிக்கு மழை பெய்யும்னா ரெண்டரை மணிக்கு மழை பெய்யுது, ஒன்பதரை மணிக்கு வெயில் அடிக்கும்னா ஒன் ஒன்பதரை மணிக்கு வெயில் அடிக்குது, இங்க அப்படி ஏன் துல்லியமா கணிக்க முடியல என்றால் தமிழ்நாடு அரசினுடைய பிரச்சனையா? தமிழ்நாடு அரசினுடைய பிரச்சனையா? ஏன் சார் ஒன்றிய அரசு முறையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளல? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முதலமைச்சராக இருக்கிற போது வானிலை அறிக்கையை துல்லியமாக கணித்து சொல்கிற டோப்ளர் கருவி செயலிழந்து போயிருக்கு, அதை சரி செய்வதற்கு நிதி தாருங்கள் என்று கடிதம் எழுதினார். யார் எழுதினா? எடப்பாடி பழனிசாமி எழுதினாரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. இந்த ஆறு ஆண்டுகளா அதுக்கு நிதி ஒதுக்குனீங்களா ஒன்றிய அரசு? ஏன் எடப்பாடி பழனிசாமி அதை பேசுவதற்கு திராணியற்று இருக்கிறார்? நீங்க வெளிப்படையா சொல்லி இருக்கணுமா இல்லையா? நான் டோப்ளர் கருவி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல செயலிழந்து போச்சுன்னு சொல்லி கடிதம் எழுதின பாரத பிரதமருக்கு, அன்று முதல் இன்று வரை அந்த கருவி சரி செய்யப்படவில்லை என்கிற உண்மையை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பு எதிர்க்கட்சி தலைவருக்கு இருக்கா இல்லையா? ஏன் வாய் மூடி கள்ள மௌனம் சாதித்தார்? அவருக்குள் இருக்கிற கள்ள உறவு அதை வெளிப்படுத்தக் கூடாது என்பதற்காக அந்த செய்தியை சொல்லாமல் மறுத்தார். இப்ப தவறு செய்தது ஒன்றிய அரசா மாநில அரசா? ஆனாலும் மாநில அரசு துரித கதியில் செயல்பட்டது என்பதற்கான பட்டியலை தான் உங்களுடைய கடந்த கேள்வியில் நான் சொல்லியிருக்கிறேன்.
இப்போ நீங்கள் சொல்கிறீங்க மாநில அரசு அரசு நிர்வாகம் எல்லாருமே தீவிரமாக மக்கள் சிரமத்துக்கு ஆளாகக்கூடாதுன்னு உடனே இப்போ களத்துக்கு போகிறாங்க, பணியை தோ செஞ்சாங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அது மக்களுக்கு அந்த பணியை சரியாக செஞ்சுருந்தா பொன்முடி மீது ஏன் சேறு வீசி எறிகிறாங்க? அப்போ மக்கள் பணி அவங்க சரியாக செய்யலைன்னு தானே அர்த்தம். இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு ஒரு எச்சரிக்கை அப்படிங்கிறாங்க பாஜகக்காரங்க.
நான் அந்த போது முற்றுகையிட்டார்கள்னு சொன்னேன்ல, அது பொதுமக்கள் இட்ட முற்றுகை, சரியா? ஆனால் பொன்முடி மீது சேற்றை வாரி வீசியவர்கள் யார் என்பதை நேற்றைக்கே மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே போட்டு உடைத்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாவட்ட மகளிர் அணி பொறுப்பில் இருக்கிற ஒருவரும் அவருடைய உறவினர் ஒருவரும் சேர்ந்து திட்டமிட்டு செய்திருக்கக்கூடிய செயல் இது. அந்த மக்கள் ஏதாவது சொன்னாங்களா? நேற்று எல்லா ஊடகங்களிலும் அந்த மக்களை போய் சந்திச்சாங்க. அங்கு அவர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கிற முகாம்கள்ல மைக்கை கொண்டு போய் நீட்டினாங்க. என்ன தெரியுமா சொன்னாங்க? முறையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டது, அரசு எங்களை பத்திரமாக மீட்டு கொண்டு வந்திருக்கிறது, எங்களுடைய உடைமைகளுக்குத்தான் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறதே தவிர உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாத வகையில் இந்த அரசு எங்களை பாதுகாத்ததுன்னு அந்த மக்கள் சொன்னாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு எதுக்கு சார் இந்த கேவலமான அரசியல்? அமைச்சர் நேரடியா ஸ்பாட்டுக்கு போய் விசிட் பண்றாரு. என்ன சொல்றாங்க? அமைச்சர் காரை விட்டு இறங்கலன்றாங்க. காரை விட்டு இறங்க முடியாமல் அமைச்சர் மீது சேரடித்தீங்க. அமைச்சர் மீது மட்டுமா சேரடித்தார்கள்? பின்னால் இருந்து சேரை வாரி வீசினார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் மேலையும் விழுந்திருக்கு சார். நேற்று பத்திரிகையாளர் சந்திப்பிலேயே அதையும் சொல்லி இருக்கிறார் அமைச்சர் பொன்முடி. பக்கத்துல இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவரையும் காமிச்சு சொல்றாரு, கலெக்டர் சார் மேலேயும் விழுந்திருக்கு. இதெல்லாம் யார் செஞ்சிருக்காங்கிறத அரசு பட்டவர்த்தனமாக அறிவிச்சிருக்குன்னு சொல்றாங்களே, இது வரைக்கும் பதில் சொன்னதா பாரதிய ஜனதா கட்சி? உங்களுக்கு எதுக்கு இந்த இழிவான நோக்கம்? நான் கேட்கிறேன், இப்போ வெள்ள நிவாரணத்துக்கு நிதியை கொடுங்கள் என்று கடிதம் எழுதியிருக்கிறாரே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அதற்கு பதில் சொல்வீர்களா நீங்கள்? கடந்த முறை பேய்வலை பெருவெள்ளம் வந்தபோது முப்பதினாயிரம் கோடி ரூபாய் கேட்டார் சார் தமிழ்நாடு முதலமைச்சர். முன்னூறு கோடி ரூபாய் கூட நீங்கள் கொடுக்கவில்லை. நீங்கள் என்ன யாசகமா கேட்டுக்கொண்டிருந்தோம் நாங்கள்? எங்களுக்கு என்ன பிச்சை போடுங்கள் என்றா கேட்டோம்? எங்களுக்கு தர வேண்டிய தேசிய பேரிடர் நிதியை தாருங்கள் என்று கேட்டோம். மராட்டிய மாநிலத்தில் இதை விட ஒரு மடங்கு குறைவான மழை பெய்தது. ஆனா அங்க ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் நீங்க ஒதுக்குனீங்க. குஜராத் மாநிலத்தில் இதை விட குறைவான மழை பெய்தது. ஒரு பச்சை பொய்ய சொன்னார நிர்மலா சீதாராமன் அம்மையார், நாங்க யாருக்குமே தேசிய பேரிடர்னு அறிவிக்கிறது இல்லைன்னு. ஆனா அவர் அந்த செய்தியை சொன்னதற்கு மூன்று மாதத்துக்கு முன்பு குஜராத்ல தேசிய பேரிடர்னு அறிவிச்சாங்க. அதற்கு ஒரு வருடத்துக்கு முன்பாக உத்தரப்பிரதேசத்துல தேசிய பேரிடர்னு அறிவிச்சு அந்த நிதியை கொடுத்தாங்க. இப்படியெல்லாம் நிதியை கூட கொடுப்பதற்கு கூட ஓர வஞ்சனை செய்கிற பாரதிய ஜனதா கட்சி இங்கே அரசு அமைச்சரை நேரடியாக களத்துக்கு அனுப்பி மக்களோடு நிற்க செய்திருக்கிறது. அவர்கள் மீது சேற்றை வாரி வீசுகிறார்கள். அவங்க சொன்னாங்கல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இது பிரதிபலிக்கும்னு சொல்லி, நாங்களும் அதற்குத்தான் காத்திருக்கிறோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சேரை வாரி வீசியவர்கள் மீது மக்கள் சேரை வீச போகிறார்களா அல்லது ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது சேரை வீச போகிறார்களாங்கிறத பொறுத்திருந்தே பார்ப்போம்.
நீங்கள் சொன்னீங்க நிவாரணம் ரெண்டாயிரம் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொன்னீங்கல்ல, அதுதான் பாஜக மாநில தலைவர் சொல்கிறாரு. ரெண்டாயிரம் எப்படி பத்தும்? மாநில அரசு பத்தாயிரத்தி நானூறுரூவா தலா குடும்பத்துக்கு கொடுக்கணும், கொடுத்துட்டு அப்புறம் இப்போ மத்திய அரசுக்கிட்ட வாங்கிக்கிங்க.
கடந்த மழை வெள்ளம் வந்தபோது முப்பதனாயிரம் கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு கேட்டது. கேட்டதா? மழை வெள்ளத்தை பார்வையிடுவதற்கு ஒன்றிய குழுவை அனுப்புங்கள்னு சொல்லி பதினைந்து நாட்கள் ஆச்சு. ஆனா அனுப்பிச்சாரா பாரத பிரதமர்? இன்னொரு செய்தியும் நான் கேட்கிறேன். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் யாரு சார்? அண்ணன் நயினார் நாகேந்திரன் தானே. எந்த பகுதியிலிருந்து வெற்றி பெற்று வந்தவர்? தென் மாவட்டத்தினுடைய மைய பகுதியாக இருக்கிற திருநெல்வேலியிலிருந்து வெற்றி பெற்று வந்தவர் தானே. திருச்சிக்கு வந்தார் சார், விமான நிலைய எக்ஸ்டென்ஷன் பணியை துவங்கி வைக்கிறதுக்கு, விமான நிலையத்தினுடைய விரிவாக்கம் செய்யப்பட்ட பகுதியை திறந்து வைப்பதற்கு இந்தியாவினுடைய பிரதமர் மோடி வந்தாரு. திருச்சியிலிருந்து திருநெல்வேலிக்கு ஹெலிகாப்டர்ல ஒரு அரை மணி நேரத்துல போயிட முடியாது. நீங்க போய் ஹெலிகாப்டர்ல உட்கார்ந்தாவது பாத்தீங்களா என்ன பாதிப்பு நடந்திருக்கு அந்த பகுதியிலன்னு? இன்னொன்று நான் கேட்கிறேன், மதுரைக்கு அப்பால் கன்னியாகுமரி வரைக்கும் ஒரு பாதிப்பு ஏற்பட்டதே, அந்த பகுதியினுடைய மக்களை ஒன்றியத்தினுடைய எந்த அமைச்சரையாவது அனுப்பி ஆறுதல் சொல்ல செய்தீர்களா? நீங்க நீங்க ஏதாவது ஒரு ரூபாய் நிதி கொடுத்தீங்களா? முப்பதனாயிரம் கோடி கேட்டமே, முன்னூறு கோடியை கூட நீங்க கொடுக்கலையே. இருநூத்தி அறுபத்தி ஏழு கோடி தான் கொடுத்தீங்க, முன்னூறு கோடி கூட நீங்க கொடுக்கல. ஆனாலும் தமிழ்நாடு அரசு சென்னையில் ஒவ்வொரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்துச்சு சார். மனசாட்சியோடு பேசணும். யாராவது ஒருவருக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வரலன்னு இன்னைக்கு குற்றச்சாட்டு வைக்க முடியுமா தமிழ்நாடு அரசை நோக்கி? நீங்க பணமே கொடுக்கலன்னாலும் ஐயாயிரம் ரூபாயை கொடுத்து விட்டு அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய நிதி நிலைமையை சரி செய்து கொள்கிற ஆற்றல் படைத்திருக்கிற முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு வாய்த்திருக்கிறார். எங்களுக்கு நீங்க அறிவுரை சொல்லாதீங்க எவ்வளவு கொடுக்கணும்னு. ஒன்றிய அரசிடம் போய் சொல்லுங்க, பாதிப்பு பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கிறது, இந்த முறையாவது இரண்டாயிரம் கோடி ரூபாயை தமிழ்நாடு முதலமைச்சர் கேட்கிறார், இரண்டாயிரம் கோடி ரூபாயை கொடுங்கள் என்று சொல்வதற்கு உங்களுக்கு துணிச்சல் இல்லாமல் திராணி இல்லாமல் தமிழ்நாடு அரசு பத்தாயிரம் கொடுக்கணும் இருபதாயிரம் கொடுக்கணும், நீங்க எங்களுக்கு வகுப்படுக்காதீங்க, மேலிருந்து நிதியை கொடுக்க சொல்லுங்க, இங்க எங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணும்னு தெரியும். மக்களினுடைய கண்ணீரை துடைப்பதற்கு இந்த அரசு தயாராக இருக்கிறது.
விஜய் வந்து இந்த புயலில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செஞ்சார். இது வந்து விமர்சனம் பண்ணுறாங்க சில பேர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அன்றாடமாக க கஷ்டப்படுற மக்களுக்கு தானே உதவி செஞ்சார், இதை போய் விமர்சனம் பண்ணுறது சரியா அப்படின்னு ஒரு கேள்வியும் வருது.
இதற்கு முன்பு ஜெயலலிதா சென்னையில ஒரு பெரிய மழை வெள்ளம் வந்தது இல்ல, அப்ப கூட இந்த ஜெயலலிதாவினுடைய படத்தை ஸ்டிக்கர் ஒட்டி அரிமா சங்கங்கள் சுழற்சங்கங்கள்லாம் கொடுத்த உணவுப் பொட்டலங்களை நிவாரணப் பொருட்களை அதிமுகவினர் கொடுத்தாங்கல்ல. ஜெயலலிதா அம்மையார் பத்து நாள் வெளியிலேயே வரல. பதினோராவது நாள் நேரா டெம்போ டிராவலர்ல போயஸ் கார்டன்ல இருந்து ஏறி ஸ்ட்ரைட்டா ஆர்கே நகர் தொகுதிக்கு போனார். போய் என்ன தெரியுமா பேசினாரு? வாக்காள பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த மழை வெள்ள பாதிப்பை பார்வையிடுவதற்கு வந்திருக்கிறேன்னு அவர் சொல்லும்போது அவருடைய கார் கார் டயர் இருக்குல்ல, டெம்போ டிராவலர் டயரு, அது கூட நனையல, அந்த அளவுக்கு தண்ணீர் வடிஞ்சு போச்சு. அதன் பிறகுதான் ஆறுதல் சொல்றதுக்கு போனா. அதை கூட அரசியல்ல ஏத்துக்கலாம் சார். சரி, அந்த அம்மா ஸ்பாட்டுக்கு போயிடுச்சுன்னு. அது என்ன சார் பாதிக்கப்பட்டவங்களை பனையூர் பங்களாக்கு வர சொல்லி கொடுக்குறீங்க? ஓட்டு எப்படி நீங்க மக்கள்கிட்ட போய் கேட்க மாட்டீங்களா?
பனையூர் பங்களாவுக்கு எல்லாரும் வாங்க, உங்கள்கிட்ட ஓட்டு கேட்பேன்.
இல்லை இல்லை, இப்போ இதுக்கு வந்து அவங்கள்ட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாங்க சிலர்கிட்ட, இந்த இப்போ இவர் நடிகராக இருக்கிறாரு, உச்சபட்ச நடிகராக இருக்கிறாரு, வந்தால் கூட்டம் அங்கே கூடும். அப்படி கூடும்பொழுது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு யாருக்கு நம்ம உதவி செய்கிறோமோ அவங்கள்ட்ட அது அவங்க அதை அவங்கள சந்தித்து அவங்க எப்படி க அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்கன்னு பேச முடியாது. அந்த நிவாரணமும் அந்த இடத்துல கொடுக்கறது சிரமமாக இருக்கும். அதனால தான் சரி அவங்கள வர வச்சு அவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் நின்று அவங்க பேசுகிற மாதிரி ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட ஆறுதல் கூறுற அளவுக்கு ஒரு நேரம் கிடைக்கிது அப்படிங்கிறாங்க.
நீங்க சொல்ல வந்த செய்தியை நான் ரொம்ப முழுமையா உள்வாங்கிக்கிட்டேன் சார். இப்படி ஒரு அரிய செய்தியை உலகத்திலேயே எந்த தலைவராலையும் சொல்ல முடியாது சார். விஜயால மட்டும்தான். விஜயகாந்தை விட பெரிய நடிகரா சார் அவரு? விஜயகாந்தை விட பெரிய தலைவரா சார் அவரு?
இல்லை இல்லை, அவங்க சொல்கிறது நீங்கள் பனையூர்லேயே இருக்கிறதா விமர்சனம் பண்ணுறாங்க. இப்போ நீட்டு வந்து அனிதா வந்து த இந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து இப்போ முடிவெடுத்துட்டாங்க. இது வந்து தமிழ்நாடே கொந்தளிச்சுது. அப்போ அந்த வீட்டுக்கு எப்படி போனார்? எளிமையாக போனார். அதே போல் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, அந்த பொண்ணு வீட்டுக்கு போனார், யாருக்கும் தெரியாமல் போனார், அவங்க ஒரே உதவி செஞ்சார், அவங்களுக்கு ஆறுதல் சொன்னார். இதே போல் ஒவ்வொரு சம்பவங்களும் அவங்க சொல்கிறாங்கல்ல.
சரி சார், நான் என்ன கேட்கிறேன், நீட் கொடுமையால் உயிர் நீத்த அனிதாவினுடைய வீட்டுக்கு போனாரு. அதன் பிறகு நீட்டை ஒழிக்கணும்னு எங்கேயாவது பேசியிருக்காரா அவரு? இந்த கட்சிக்கு ஒரு மாநாடு போட்டார்ல விக்கிரவாண்டியில, அதற்கு முன்பு வரை நீட் குறித்து எங்காவது ஒரு இடத்தில் அவர் பேசியதாக நீங்கள் சொல்லுங்கள். நான் இனிமேல் எந்த விவாதத்திலும் பங்கேற்காமல் ஒதுங்கி விடுகிறேன். ஒன்று. இரண்டாவது, நீங்க சொன்னீங்கல்ல தூத்துக்குடி துப்பாக்கி சூடு. அப்ப எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் எனக்கு தெரியாம துப்பாக்கி சூடு நடந்துருச்சு, நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னாரு. ஒரே ஒரு கண்டன அறிக்கை. இன்னைக்கு இவ்வளவு பெரிய அறிக்கையை கொடுத்திருக்கிறாரு. மக்கள் வந்து புயல் வந்தால் எங்களை காப்பதற்குத்தான் அரசு என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த அரசு அப்படியெல்லாம் காக்க தவறி இருக்கிறது, மக்களுக்கு உண்டான நம்பிக்கையே போய்விட்டதுன்னு தன்னுடைய ட்விட்டர்ல பதிவு பண்ணியிருக்கிறார் சார் விஜய். ஏன் சார் அன்னைக்கு எங்க சார் போனார்? ட்விட்டர் இல்லையா சார் அவர்கிட்ட? அவர்கிட்ட சோசியல் மீடியா அன்னைக்கு இல்லையா சார்? ஏன் சார் அன்னைக்கு முதலமைச்சரை பார்த்து அவர் இந்த கேள்வியை கேட்கல? சரி சார், இதெல்லாம் நம்ம விட்டுருவோம் சார். இன்னொன்று, நீங்க பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வந்தா அங்க கூட்டம் கூடிரும்னா மக்கள் என்ன உங்களை பாக்குறதுக்கு அப்படியே வந்து குமிஞ்சிருவாங்களா? அவங்களுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, உடைமைக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது, அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு நிற்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களை கூட நேரில் போய் பார்க்க முடியாம வாங்க பனையூருக்கு உங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் தருகிறேன் என்று சொன்னால் பிச்சை போடுகிறீர்களா நீங்கள்? உங்களுடைய விளம்பர வெறிக்கு மக்களை அடிமையாக்குவதற்கு நீங்கள் முயற்சிக்கிறீர்களா? நீங்கள் எத்தனை பேருக்கு சார் கொடுத்தீங்க? நீங்க உங்களுடைய அரசியலுக்கு துவக்க உரை எழுதிய விக்கிரவாண்டி மாநாடு நடந்த பகுதி இன்றைக்கு சிதலமடைந்து கிடக்கிறது. அங்க போய் பாக்குறதுக்கு உங்களுக்கு வக்கு இல்ல. ஜோசியக்காரன் விஜய் வெற்றி கழகம் விக்கிரவாண்டின்னு வி வி வின்னு நீ நடத்துன்னு சொன்னதுக்காக விக்கிரவாண்டியில போய் கடந்தீங்க, அங்க போய் மாநாடு நடத்துனீங்க.
அந்த பகுதியில பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. நான் சொன்னதை போல போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் விக்கிரவாண்டிக்கு அவருக்கு சம்பந்தமே இல்லை. ஆனால் மானுட நேயத்தோடு போய் அங்க ஒரு அமைச்சர் உட்கார்ந்து இருக்கிறாரு. வெளி மாநிலத்திலிருந்து வந்த ஐஏஎஸ் அதிகாரி சார், போக்குவரத்து துறை செயலாளர், அவர் போய் உட்கார்ந்திருக்கார் சார். உங்களுக்கு என்ன சார் கேடு வந்தது? உங்களுடைய அரசியல் வாழ்வையே துவங்கிய இடம் இல்லையா விக்கிரவாண்டி? நீங்கள் அல்லவா முதல் நபராக போயிருக்க வேண்டும், நீங்கள் அல்லவா போய் முதல் நபராக அந்த கண்ணீரை துடைத்திருக்க வேண்டும். ஆனாலும் நீங்கள் காலை சேற்றில் வைக்கக்கூடாது என்று நினைத்திருக்கிறீர்கள். நீங்க கேரவனிலிருந்து கீழே இறங்கக்கூடாது என்று முடிவு செய்திருக்கிறீர்கள். அதனால் பனையூருக்கு வாருங்கள் என்று சொல்லி மக்களை பிச்சைக்காரர்களாக்கி உங்களுடைய வாசலில் வந்து மடியேந்துகிற இழி நிலைக்கு மக்களை கொண்டு வந்து தள்ளி இருக்கிறீர்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதெல்லாம் விஜயினுடைய முதிர்ச்சியற்ற தன்மையை, அரசியல்னா என்னன்னே தெரியாத மனிதநேயம் இல்லாத மனிதனாக விஜய் வெளிப்படுகிறார் என்பதை நாட்டு மக்களுக்கு பட்டவர்த்தனமாக உணர்த்துகிறது என்பதை தவிர வேறு எதையும் நான் சொல்ல விரும்பவில்லை.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.